எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா கடன் தீர பரிகாரம் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள். நிறைய பேர் வந்து கடனில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. கடன் வாங்காத ஆளே இருக்க மாட்டாங்க. கடன் எதுக்காவது வந்து நம்ம வாங்கியிருப்போம். கடன் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்கும். கடன் இருந்தாலே மனசில் நிம்மதி இருக்காது. மன குழப்பம், மன அமைதி கெடும். வீட்டில் வந்து சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். இதனாலேயே வீட்டில் வந்து நிம்மதியே இருக்காது. கடன் கடன் வாங்கிட்டால் எப்படிரா கொடுக்குறது அப்படின்றத பற்றி ரொம்ப கஷ்டப்பட்டு யோசனை பண்ணிக்கிட்டே இருப்போம். இப்போ நம்ம வந்து கடன் வந்து எதுக்காக தான் வாங்கியிருப்போம். அதாவது நம்மளுக்கு வந்து திருமணத்துக்கோ இல்லை படிப்புக்கோ இல்லை வீட்டு செலவுகளுக்கோ இல்லை ஏதாவது பொருட்கள் வாங்குறதுக்கோ எதுக்காவது நம்ம கடன் வாங்கியிருப்போம். கடன் வாங்காத ஆளே இல்லை இந்த உலகத்தில். எல்லாருமே கடன் வாங்க தான் செய்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில் கடனை வாங்குறாங்க. அதான் அதை திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா சந்தோஷம். ஆனால் திருப்பி கொடுக்க முடியாமல் சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்திங்கன்னா வட்டி கட்டவே முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த வட்டியை கூட கொடுக்க முடியாமல் மன உளைச்சலில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. வட்டி கட்ட முடியலன்னா ரொம்ப கஷ்டம் பாருங்கள். ஏன்னா முதல்ல கொடுக்க முடியலனாலும் பரவாயில்ல, வட்டியே கொடுக்க முடியலன்னா எவ்வளோ கஷ்டம். அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பாவம் அவங்களும் வந்து இந்த வீடியோவை பார்த்துட்டு அதை மாதிரி பண்ணி அவங்க கடனை வந்து கொடுக்கட்டும். இந்த வீடியோலாம் வந்து சும்மாலாம் நினைக்காதீங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோலாம் சும்மாலாம் போடலை. இதெல்லாம் நல்லா ஒர்க் பண்ணுது. இதெல்லாம் வந்து சித்தர்களின் சூட்சும நேரம். இந்த நேரம் நம்ம வந்து சித்தர்கள் வந்து நம்மளுக்காக கொடுத்த நேரம் தான் இது வந்து. இதெல்லாம் நிறைய வந்து ஆன்மீக இதில் இருக்குது. அதை தான் உங்களுக்கு வந்து போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி நேரத்தை நம்ம பயன்படுத்தி கடனை நம்ம கொடுக்கும்போது நம்மளை கடன் வந்து ஈஸியாக சீக்கிரமாக அடைஞ்சிரும். அது எவ்வளோ பெரிய கோடி கடனாக இருந்தாலும் அடைஞ்சிரும். எப்படின்னா அந்த கோடீஸ்வரர்கள்லாம் கூட வந்து கடனை தான் வாங்குவாங்க. எப்படி இருந்தாலும் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஒரு தொழிலுன்னா கோடி கணக்கில் பணம் வாங்குவாங்க. அவங்களும் வந்து கடனை வாங்கிட்டு இந்த மாதிரி நேரத்துங்களில் அவங்க பயன்படுத்தி கடனை கொடுக்குறாங்க. அதனால தான் ஈஸியாக கொடுத்துட்டு போயிடுறாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு அந்த கடனை கொடுக்க வேண்டிய பணங்கள் பணம் வந்து நல்லா வருது. ஜோதிடம் தெரிஞ்சவங்கள்ட்டையோ இல்லை அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இந்த மாதிரி ஜோதிடம் தெரிஞ்சவங்கள்ட்ட போய் குறித்து அந்த நாளை வந்து வாங்கிக்கிட்டு அந்த நாளில் வந்து அவங்க கடனை வந்து திருப்பி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது அவங்க கோடி கடனும் அடைஞ்சு போயிடுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ தான் வந்து வெளியில் வந்துகிட்டு இருக்கு. முன்னாடிலாம் இதெல்லாம் சூட்சமமாக யாரும் சொல்லாமல் பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ தான் இதெல்லாம் வெளியில் வருது. இதை மாதிரி நாங்கள் உங்களுக்காக போட்டுட்ருக்கோம். மாதம் மாதம் வந்து இது ஒரு மாதத்துல ஒரு மூணு நாள் வரலாம், ரெண்டு நாள் வரலாம், ஒரு நாள் வரலாம், இந்த மாதிரி வரும். அந்த ம மைத்ரேய முகூர்த்தன்றது வந்து இது வந்து மாதத்துல ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு நாள்னு வரும். இந்த நா நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு உங் நீங்கள் கடன் வாங்கியிருக்கிற தொகையை வந்து நீங்கள் கொடுக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு சிறு தொகையினாலும் கொடுத்தீங்கன்னா உங்கள் கடன் முழுவதுமாக அடைஞ்சிரும். இல்லை நீங்கள் என்னால் கொடுக்க முடியாது, அவங்க வாங்கிக்க மாட்டாங்க, சிறு தொகையை கூட மொத்தமாக தான் வாங்குவாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா அந்த பணத்தில் இது இப்போ உங்ககிட்ட இருபது ரூபாய் இருக்கா, அந்த நேரத்தில் இருபது ரூபாயை எடுத்து வைங்க, அதுவே போதும், அதுவே உங்களுக்கு சேரும். இதை எப்படி செய்யலாம் அப்படின்ற பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு கவர் எடுத்துக்கோங்க. அதாவது உங்களுக்கு நகைக்கடைன்னா நகைக்கடை அந்த பேர் எழுதி வச்சுக்கோங்க. இல்லை பேங்க்கில் வாங்கியிருந்தீங்கன்னா பேங்க் பேர், இல்லை யார்கிட்டயும் வாங்கியிருந்தீங்கன்னா அவங்க பேர் எழுதி அந்த பேரை எழுதி வச்சுக்கிட்டு அதில் வந்து ஒரு வசம்பு துண்டை போட்டுட்டு ஒரு பிரிஞ்சி இலையில அவங்க அவங்க பேரை எழுதி அவங்க அமௌண்ட்டு எவ்வளவோ அதை எழுதிட்டு எனக்கு கடன் தீர்ந்தது அப்படின்னு எழுதி நீங்கள் அந்த கவருக்குள்ளே அந்த பிரிஞ்சி இலையும் அந்த வசம்பையும் போட்டுட்டு இந்த நாளில் வந்து நீங்கள் வந்து எடுத்து வைக்கணும். இந்த நேரத்தில் எடுத்து வைக்கணும். ஸ்க்ரீனில் தெரிகிற நாளில் பதிமூணாந்தேதி புதன்கிழமை காலை எட்டு நாலு டு ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது அந்த மைத்திரிய முகூர்த்தம். இந்த நேரத்தில் நீங்கள் அந்த பணத்தை ஒரு இருபது ரூபாயாக இருந்தாலும் எடுத்து வைங்க. அதே மாதிரி இந்த மாதத்தில் இருபத்தொம்போதாம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு ஒம்பது இருபத்தஞ்சு டு பதினொன்று முப்பத்தேழு வரைக்கும் இருக்குது. இந்த டயத்தை நீங்கள் வந்து அலாரம் செட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த நேரத்தில் வந்து உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ, பத்து ரூபாயாக இருந்தாலும் சரி இருபது ரூபாயாக இருந்தாலும் சரி, அந்த கவருக்குள்ளே யாரோட பேர் எழுதி வச்சுருக்கீங்க, கடன் கொடுக்கக்கூடிய நபரோட பேர் எழுதி வச்சுருக்கீங்களோ அந்த கவருக்குள்ளே நீங்கள் வச்சிடணும். அதாவது பேங்க்காக இருந்தால் பேங்க் நேம், இல்லை அடகு கடை நேம், இல்லை வேறு யாருக்கிட்டையாவது வாங்கியிருந்தீங்கன்னா அந்த ஆளோட பேர் எழுதி வச்சு அதுக்குள்ளே வச்சு நீங்கள் அந்த கவரில் வச்சு சாமி முன்னாடி நீங்கள் வச்சுருங்க. இந்த பணத்தை நீங்கள் என்னென்னா இந்த நான் மாதம் மாதம் சொல்லக்கூடிய மைத்திரை முகூர்த்தத்தில் எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. இருபது ரூபாயோ இல்லை உங்களுக்கு எவ்வளோ முடியுதோ எடுத்து வச்சுக்கிட்டே வாங்க. இல்லை உங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சுன்னா ஒரு சிறு தொகையை அவங்கள்ட்ட கொடுத்து பாருங்கள். நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு பணமும் ஒரு ரூபாயாக இருந்தாலும் பல மடங்கு பெருகும். ஏன்னா அந்த அந்த நேரத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது, பணத்தை பெருக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதனால தான் அந்த நேரத்தில் நம்ம வந்து கடனை திருப்பி கொடுத்தோன்னா சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு நம்ம உண்டான வழி கிடச்சிரும். அதாவது நீங்கள் இப்போ நீங்கள் சிறு தொகையை அவங்க வாங்கிக்குவாங்கன்னா நீங்கள் கொடுத்தீங்கன்னா சீக்கிரமே கடனை கொடுத்துருவீங்க. இல்லை அவங்க வாங்கலை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அந்த பணத்தை அவங்க பேரில் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டே வரும்போது சீக்கிரமாக நம்ம கடன் கொடுத்துருவோம். கடனை அடைக்கிறதுக்கு உண்டான நம்மளுக்கு அந்த பணம் வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டே வந்து இந்த பணத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் கடனை கொடுக்கும்போது அதோட சேர்த்து கொடுக்கும்போது உங்கள் கடன் முற்றிலுமாக அடைஞ்சிரும். இப்போ வந்து நம்ம அந்த இந்த நேரத்தில் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா வட்டி தான் வாங்கக்கூடாது. வட்டியை வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா கடனை கொடுக்கவே முடியாது. வட்டி மட்டும் வாங்கிடாதீங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா வட்டியும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. முதல்ல வேணால் கொடுக்கலாம் சிறு தொகையாக, ஆனால் வட்டியும் கொடுக்கக்கூடாது இந்த நேரத்தில். இந்த நேரத்தில் நீங்கள் வந்து கடனை திருப்பி கொடுக்கலாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பணத்தை நீங்கள் திருப்பி கொடுக்கலாம். இது மட்டும் வச்சுக்கலாம். மற்றவங்களுக்கு கடனே இல்லை, நாங்கள் என்ன பண்ணலாம் அந்த நேரத்துலனா நீங்கள் பணத்தை பெருக்கிறதுக்கு இந்த நேரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது என்ன பண்ணலான்னா நீங்களும் இந்த மாதிரி ஒரு ஒரு உண்டியலோ ஒரு பணப்பெட்டியோ வச்சுக்கிட்டு இந்த நேரத்தில் நீங்கள் இந்த ஒரு வசம்பு துண்டை வச்சுக்கிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்டு அந்த பணத்தை எடுத்து வைக்கலாம். இப்படி இந்த பணத்தை நீங்கள் வந்து எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு பணம் வந்து நிறைய சேர்ந்து கொண்டே இருக்கும். பணம் அதிகமாக சேர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்து பணம் கடன் வாங்காதவங்க இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டு வாங்க. கடன் இருக்கிறவங்க இந்த நேரத்தில் நீங்கள் கடனுக்கு உரிய தொகையை நீங்கள் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் சேர்த்து வச்சுக்கிட்டே வரலாம். இந்த மாதிரி வந்து மாதம் மாதம் இந்த சேனலில் வந்து நிறைய வீடியோ போட்டுட்ருக்கோம். எத்தனை முகூர்த்த நாள் இருக்கோ அத்தனையும் நாங்கள் போட்டுட்ருக்கோம். இதில் ரெண்டு முகூர்த்த நாளை நான் கொடுத்துருக்கேன். இந்த முகூர்த்த நாளை நீங்கள் அலாரம் செட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை ச அலாரம் செட் பண்ண முடியாதவங்களுக்கு திரும்ப நான் வந்து மறுபடியும் ஒரு வீடியோ வரும். அந்த நேரத்தை நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் பணத்தை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்கள் கடனை கொடுத்தா போதும், உங்களுக்கு கடன் ஃபுல்லாக அடைஞ்சிரும். இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கிட்டே வாங்க. இந்த மைத்ரேய முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப அபூர்வமானது. நீங்கள் இதை நீங்கள் செஞ்சிட்டே வாங்க. இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் கடன் வாங்கிட்டு உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்க யாரோ யாரோ க கடன் வாங்கிட்டு கஷ்டப்படுறாங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து பணத்தை வந்து இந்த நேரங்களில் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லுங்கள். இல்லை இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா கடன்றது ரொம்ப ரொம்ப மன வருத்தத்தை கொடுக்கக்கூடியது. அது வந்து கடன் இருந்தாலே ரொம்ப வீட்டில் வந்து பிரச்சனைகள், மன கஷ்டங்கள் நிறைய இருக்கும். அவங்களால நிம்மதியாகவே இருக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி உதவி செய்யாட்டாலும் இந்த மாதிரி வீடியோவை ஷேர் பண்ணியோ இல்லை இந்த மாதிரி வீடியோவில் இருக்கிற விஷயங்களை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க. இந்த மாதிரி நேரம் வருது, இந்த மாதத்தில் இந்த மாதிரி நேரத்துங்களில் பணத்தை எடுத்து வச்சா கடன் அடையுமா அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சொல்லி கொடுக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு கடன் வாங்கியிருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.